பாரத மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கார்த்தி. எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிடுச்சு. தினம் தினம் ஒரு ஒரு செய்தி வருது, படிக்க படிக்க சுவாரஸ்யமா இருக்கு, காமெடியாவும் இருக்கு. சொல்லுங்க.
இப்ப நீங்க தினம் தினமும் ஒரு செய்தி வருது அப்படிங்கிறனால அண்மையில ஒரு மிகப்பெரிய செய்தி, உச்ச நீதிமன்றத்தால ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பை பாரத பிரதமர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தீர்ப்பு எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட அறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ உச்ச நீதிமன்றம் எதை பத்தி தீர்ப்பு, அந்த இவிஎம் விவிபேட்டை பத்தி எதிர்கட்சிகள், அதாவது ஒரு குழுக்கள் போட்ட வழக்குலதான் அந்த நம்பிக்கைத்தன்மை, இவிஎம் மேல நம்பிக்கைத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு. பட் பாரத பிரதமர் அவர்கள் சொன்ன மாதிரி அதிரடியான தீர்ப்புகள், அதாவது எதிர்கட்சிகளுக்கு கன்னத்தில் அறை விழும் அளவுக்கு அந்த தீர்ப்புல ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
நிச்சயமா. அதாவது முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சிருக்கணும், இந்த இவிஎம் என்பது தானாக வந்தது இல்லை. 2002 98ல திரு ஜெயலலிதா அவர்கள் வழக்கு போட்டு 2004 தேர்தலை இவிஎம் வச்சுதான் நடத்தணும்னு போட்டு முதல் முதல்ல பிஜேபி கவர்மெண்ட் இருந்தப்ப தேர்தல் நடத்தினாங்க. ஆனா அவர்கள் தோற்றார்கள். சோ இவிஎம்ல அப்ப 2009லயும் திருப்பி அது நடந்த உடனே பிஜேபி இதை சந்தேகப்பட்டாங்க. அப்ப திரு சுப்பிரமணிய சாமி வழக்கு போட்டு நான் எதுக்கு ஓட்டு போட்டேங்கிறது ஓட்டு போடுறவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த vvpat அப்படிங்கிறது. அதாவது நீங்க ஓட்டு போட்ட உடனே அந்த மிஷின்ல உங்க யார் எந்த சின்னத்துக்கு இல்ல எந்த நம்பருக்கு நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு காட்டிடும். அது voter verification, voter verified paper trail, ட்ரெயில்னா தொடர்ச்சி. சோ அந்த இதை காட்டுது. இப்போ இந்த இப்படி வெளியில அதுல உங்களுக்கு 5 செகண்ட் 7 செகண்ட் காட்டின உடனே நீ அது கீழே போயிடும். நீங்க அதுல தப்பு இல்லை, தப்பு இருக்குன்னு சொன்னால் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நான் அமுக்குனது தாமரைக்கு, ஆனா அங்க போயிருக்கிறது கைக்கு போயிருக்கு அப்படின்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணா நிறுத்திட்டு திருப்பி செக் பண்ணிட்டு எல்லா ஏஜென்ட்டும் ஓகே பண்ண அப்புறம் தான் நடக்கும் எலெக்ஷன். இதுதான் ப்ரொசீஜர். ஸோ எல்லா ஓட்டர்ஸும் 7 செகண்ட் பார்க்கலாம். உங்களுக்கு இது அந்த இவிஎம் பிரகாரம் 12 செகண்டுக்கு ஒருத்தர், ஒரு நிமிஷத்துக்கு 5 பேர் தான் போட முடியும். ஒவ்வொருத்தரும் 7 செகண்ட் பார்க்கறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. இப்போ இதுல இருந்து வெளியில வருது பாருங்க இந்த பிரிண்டட் ஸ்லிப், அதை எடுத்து கவுண்ட் பண்ணி செக் பண்ணலாம்னா 2% போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதுலயும் 5 6 6ல இருந்து 7 அசம்பிளி தொகுதி இருக்கும். அதுல இருந்து ரேண்டமா 2% எடுத்து செக் பண்ணி பார்த்திருக்காங்க. பட் இதுல இன்னும் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்ப எலெக்ஷனுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, கார்த்தி அவர்கள் வந்திருக்கார், சோ கார்த்தி இந்த தெருவுல இருந்து வந்திருக்கார் அப்படின்னு ஒருத்தர் அறிவிப்பார். உடனே எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்துட்டு உடனே ஒருத்தர் கண்டுபிடிச்சு இந்த பூத்துல இருக்கிற 372வது ஓட்டர் அப்படிம்பாங்க. உடனே அத்தனை கட்சிக்காரருடைய ஏஜென்ட்டும் 372 கார்த்தி அப்படின்னு டிக் அடிச்ச உடனே அந்த இது எலெக்ஷன் இன்சார்ஜ் அவர் ஒரு பட்டனை அமுக்குன உடனே தான் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ப்ரொவிஷன் ஆன் ஆகும். கண்ட்ரோல் யூனிட்ல இருக்கிற சுவிட்சை ஆன் பண்ணும். ஸோ கண்ட்ரோல் யூனிட்ல ஆன உடனே நீங்க ஒரு தடவை தான் போட முடியும். அதாவது ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த எலெக்ஷன் இன்சார்ஜ் கண்ட்ரோல் யூனிட் சுவிட்சை ஆன் பண்ணணும். ஒருத்தர் ஒரு ஓட்டு தான் போட முடியும். போட்டாச்சுன்னா திருப்பி அவரு அடுத்த ஓகே சொன்னாதான் பண்ண முடியும். இதுக்கு நடுவுல அந்த 7 செகண்ட் ஆகி வருது. சரியா? இப்போ காலையில எத்தனை பேர் முதல் ஆள் 7 மணில இருந்து சாயந்தரம் 6 மணி இல்ல 6 மணிக்கு வந்தவங்க எல்லாருக்கும் இது கொடுத்து போட்டு ஓட்டு பிடிக்கிறப்ப ஒரு சராசரியா ஒரு பூத்துல 1500ல இருந்து 2000 பேர் இருக்காங்க. ஸோ எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்து அவங்க எல்லாருமே மொத்தம் வந்திருக்கிறது ஐ மீன் 1200, 60% வச்சுக்கோங்க, 2000 பேர் 1200 பேர் வந்திருக்கு, இல்ல 1400, 1400, இது அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகும். அது அந்த vvpat கவுண்டிங்கும் காட்டும், கண்ட்ரோல் யூனிட் கவுண்டிங்கும் காட்டும். இது எல்லாமே மேட்ச் ஆன உடனே எல்லாமே கரெக்டா இருக்குன்னு அத்தனை ஏஜென்ட்டும் கையெழுத்து போட்டப்புறம் தான் சீல் வைக்கிறாங்க. 3 மிஷினையும் தனித்தனியா சீல் வைப்பாங்க. அதாவது நீங்க ஓட்டு போடுற ஓட்டிங் மிஷின், இது கண்ட்ரோல் யூனிட், vvpat, இது மூணையும் வைப்பாங்க. இதுல இவிஎம்ல இருக்கிறத மாத்திரம் எடுத்துப்பாங்க. இப்போ தோக்குற கட்சிகள் எப்பயுமே தோக்குறதுக்கு காரணம் சொல்லணும். அதுக்கு இந்த இவிஎம் மேல கம்ப்ளைண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இதை நம்ம எளிதா புரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க. இன்னைக்கு இப்ப ஆந்திர பிரதேஷ்ல தேர்தல் நடக்கிறப்ப சைமல்டேனியஸ் ஒரிசால நடக்குது, ஆந்திர பிரதேஷ்ல நடக்குது, ரெண்டுமே எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலம். இப்ப இந்த ரெண்டு மாநிலத்திலும் சைமல்டேனியஸா அசம்பிளி தேர்தலும் நடக்கும், லோக்சபா தேர்தலும் நடக்கும். ஒரிசால எடுத்துக்கிட்டீங்கன்னா அசம்பிளியில மெஜாரிட்டியாக இது பிஜு ஜனதா தள் 3 தேர்தலா வருது. ஆனால் அதே ஒரு இதுல லோக்சபால பாத்தீங்கன்னா அதை விட அதிகமான ஓட்டுகள் மக்கள் மோடிக்கு போட்டு மோடியுடைய பிஜேபி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ எனவே ஒரு மிஷின்ல செட் பண்ணி இன்னொன்னு இந்த தடவை முதல் நாள் பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு அழுத்துனா 2 ஓட்டு விழுகுது அப்படிங்கிறாங்க. இப்ப எத்தனை பேர் ஒரு பூத்துக்கு என்ட்ரி பண்ணாங்களோ 611 பேர் வந்தா 611 ஆயிருந்தா தான் எல்லாரும் கையெழுத்து போடுவாங்க. 615 1330 வர முடியாது. சோ இது பாசிபிள் இல்லை. அடுத்ததாக இப்போ எல்லா விவிபேட்ல விழுகிற அத்தனை ஸ்லிப்பையும் எண்ணுங்க. இதுதான் அவங்க வச்ச கோரிக்கை. இப்போ நீங்க பிளைட்ல போறீங்க, பிளைட்ல இங்க இருந்து ஏறி பூனா பிளைட்டு போகுது. பூனால இறங்கின உடனே அந்த பைலட் போய் எத்தனை மணிக்கு நான் வந்தேன், பூனாக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு கையெழுத்து போடுறாரு. போய் ஒவ்வொரு பேசஞ்சரும் போய் கையெழுத்து போடணுமா, பூனாக்கு நான் வந்துட்டேன், நான் பூனாக்கு வந்துட்டேன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஸோ சாம்பிளுக்கு ஒரு 2% மிஷின் பண்றாங்க. ஐ மீன் தமிழ்ல ஒரு அருமையான பழமொழி இருக்கு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு சோத்தை நம்ம நசுக்கி பார்த்தா போதும், ஒரு ஒரு சோத்தையும் நசுக்கி கீழே போட்டு தட்டுல நசுக்கிட்டு இருந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் இருக்காது. ஸோ இதுதான் விஷயம். இப்போ எதிர்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐரோப்பால இல்ல, அமெரிக்கால இல்ல, இந்தியால மாத்திரம் நடக்கும். அங்க எல்லாம் யூஸ் பண்ண மிஷின் எல்லாமே உங்களுக்கு இந்த சிஸ்டமோட கனெக்ட் ஆன மிஷின். ஸோ அதுல ஹேக் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது. நம்மளுடைய மிஷின் என்பது ஸ்டாண்ட் அலோன் மிஷின். ஈஸியா புரியணும்னா உங்க கால்குலேட்டர் மாதிரி. அந்த கால்குலேட்டர்ல பேட்டரி போட்டு ஒர்க் பண்றீங்க. இந்த மூணு மிஷினுமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், vvpat மற்றும் கண்ட்ரோல் யூனிட் மூணுமே battery A triple A double A battery வச்சு தான் போட்டிருக்காங்க. ரெண்டுல ரெண்டு பேட்டரி, இதுல மாத்திரம் மூணு பேட்டரி. ஸோ that யாராவது பவர் கனெக்ஷன்
அப்ப இதெல்லாம் ஒரு கால்குலேட்டர் மாதிரியா? ஒரு கால்குலேட்டர் மாதிரி, ரிமோட்டு கால்குலேட்டர் மாதிரி.
அவ்வளவுதான், எதுவுமே கிடையாது. இதுல வந்து உங்களுக்கு வைஃபைல ஒர்க் பண்ணாது, ப்ளூடூத்ல ஒர்க் பண்ண முடியாது. இது இன்னொன்னு, நீங்க உங்களுக்கு மெமரி கார்டு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு மெமரி கார்டை அந்த ஓட்டிங் மிஷின்ல வைக்கிறாங்க. அதுக்கு அந்த அதுல ப்ரோக்ராம் மூணுக்கும் மூணு மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கு, மைக்ரோ ப்ராசஸர் கிடையாது. மைக்ரோ கண்ட்ரோலர்னா அதுக்கு ஒரே ஒரு மெத்தட் ஆஃப் ஒர்க்கிங் தான் கொடுத்துருப்பாங்க, அதை மாத்திரம் செய்யும். இப்போ இந்த நம்ம பாக்குற மிஷின்ல நீங்க போய் ஓட்டு போடுறப்ப மேல என்ன பண்ணுது, ஒண்ணு இந்த கட்சி இந்த சின்னம் அப்படின்னு கேட்டது, ரெண்டு, இந்த மாதிரி ஒரு மிஷின்ல 17 பேரை காட்டும். 17 வேட்பாளருக்கு மேல இருந்தா ரெண்டு மிஷின் வைப்பாங்க. இப்போ அந்த சின்னமோ கட்சி பேரோ இது விவிபேடுக்கு தெரியாம இதுக்கு கண்ட்ரோல் யூனிட்டுக்கு தெரியாதான். ஒண்ணுக்கு இத்தனை பேர் தான், ரெண்டுக்கு இவ்வளவு பேர் தான் எடுக்குது. எளிதா நம்ம மக்களுக்கு புரியணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஹோட்டல்ல போய் ஆர்டர் பண்ணா இட்லிக்கு இட்லி நம்பர் வச்சிருப்பாங்க, அதுல ரெண்டு நம்பர் போட்டா இவ்வளவு. இதுல அது கூட கிடையாது, ஒரு ஆளு ஒரு நம்பருக்கு ஒண்ணுதான் ப்ரெஸ் பண்ணணும். இப்ப டிக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பஸ் டிக்கெட் மிஷின் வச்சிருந்தாங்க, அதுல இந்த ஸ்டேஜ் வச்சிருப்பாங்க, அஞ்சாவது ஸ்டேஜ்னா 10 ரூபா டிக்கெட். அதுல இப்ப இதுல அதெல்லாம் கூட கிடையாது, அந்தந்த நம்பருக்கு முன்னாடி ஒண்ணு ஒண்ணு அவ்வளவுதான். இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு இதுல ப்ரோக்ராம் பண்ண முடியும், எல்லாமே பிஜேபிக்கு போக வைக்க முடியும் அப்படின்னாங்க. இப்ப பிஜேபிக்கு போக வச்சா பர்சன்டேஜ் எப்படி வரும்? ஒவ்வொரு கட்சிக்கும் வெவ்வேறு பர்சன்டேஜ் வருது, ஒரு ஒரு தொகுதிக்கும் வேற வேற பர்சன்டேஜ் வருது, ஒரு பூத்துக்கும் இன்னொரு பூத்துக்கும் டிஃபரன்ஸ் வருது. சோ இதெல்லாம் ஆக்சுவலா நடக்குது. இன்னொன்னு, ஓட்டிங் மிஷின்ல ஏமாத்தி தான் ஜெயிச்சாங்கன்னா திமுக எப்படி ஜெயிச்சுது தமிழ்நாட்டுல, கர்நாடகால எப்படி காங்கிரஸ் ஜெயிச்சுச்சு? இது எல்லாமே எல்லாத்தையுமே இதுல என்ன இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாத்தையுமே நீங்க சந்தேகப்படலாம், நீங்க ஆனா உங்க சந்தேகத்துக்கு எந்தவித ஆதாரமுமே இல்லை, நீங்கள் சந்தேகப்படணும்னே சந்தேகப்படுறீங்க, இந்த மாதிரி சந்தேகப்பட்டுக்கிட்டு ஒன்னொன்னையும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னவங்க நீதிபதிகள்.
இல்ல, இதுல இன்னொரு ஒரு கேள்வி. இதே ஃபர்ஸ்ட் டவுட் எடுத்த உடனே எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்க, அப்பயே அவங்க வந்து பொது வெளியிலே வந்து வாங்க, எல்லாருமே வந்து ஹேக் பண்ணி காமிங்க, உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் அவங்க கோரிக்கை வச்சப்ப யாருமே வரல. அப்படி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் போறதுக்கான காரணம் என்ன?
கரெக்ட்.
ஏன் திடீர்னு அந்த இவிஎம் மேல சந்தேகத்தை எழுப்புறாங்க?
இல்ல, அதாவது ஹேக்கிங் காம்படிஷன் வச்சு ஒரு வாரம் மிஷினை வச்சு யார் வேணா பண்ணலாம். பிரச்சனை எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட மிஷினை கொடுத்துருங்க, மதர் போர்டை கழட்டி கொடுங்க பண்றேன்றாங்க. இப்ப நீங்க பூத் மிஷினுக்குள்ள நீங்க இருக்கிறது ஒரு ஆளு அதிகபட்சம் 12 செகண்டுக்கு ஒருத்தர் போடலாம், அதிகபட்சம் 20-30 செகண்ட் இருக்கலாம். கூட்டம் இல்லைன்னா கொஞ்சம் மெதுவா போட்டு வரலாம். அதுக்குள்ள ஸ்க்ரூவை கழட்ட கூட முடியாது. இன்னொன்னு, நீங்க ஸ்க்ரூவை கழட்டணும்னு ட்ரை பண்ணீங்கன்னாலே ஹேக்டு அப்படின்னு வந்துரும். அதாவது உதாரணமா இப்ப பூத்து எலெக்ஷன் முடிஞ்சு போய் வச்சிருக்காங்க, யாராவது அந்த மிஷினை போய் சீலை கழட்டிட்டு அன்ஸ்க்ரூ பண்ணா ஹேக்டு அப்படின்னு சிம்பிள் காட்டிடும். இது எதுவுமே பாசிபிலிட்டி இல்லை. இதுக்குதான் supreme court என்ன பண்ணிடுச்சு, நீங்க சந்தேகம் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்றதே வேண்டாம், எனக்கு டெக்னிக்கல் பர்சனை கூப்பிடு, ஒன்னொன்னுக்கும் இந்த மைக்ரோ கண்ட்ரோலரை பத்தி தெரிஞ்சவனை கூப்பிடு, பிரிண்டரை பத்தி தெரிஞ்சவனை கூப்பிடு, இது எப்படி ஒர்க் பண்றது, எப்படி ப்ரோக்ராம் பண்றது அப்படிங்கறத கூப்பிடு. இந்த மிஷினை யார் தயாரிக்கிறாங்க? ஐயா, மிஷின் தயாரிக்கிறது ரெண்டே ரெண்டு public sector limited, Electronic Corporation of India Limited மற்றும் இது பாரத் டெலிகம்யூனிகேஷன் BEL, இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், இந்த ரெண்டு யூனிட் தான். இந்த மிஷினையே கண்டுபிடிச்சது பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல ஒர்க் பண்ண திரு சுஜாதா என்ற ரங்கராஜன் தலைமையிலான ஒரு குழு, நம்ம எழுத்தாளர் சுஜாதா. எனவே இப்போ அடுத்தது வெளிநாட்டுல யூஸ் பண்ணல. ஐயா, என்னைக்கு நான் போய் இப்ப காய்கறி வாங்கிட்டு வர போனேன்னா தள்ளு வண்டியில இருக்கிற பழக்காரன்ல ஆரம்பிச்சு இளநீ கடைக்காரன்ல ஆரம்பிச்சு எல்லா இந்த தோசை மாவு வாங்கினா கூட எல்லாமே கூகுள் பேல பண்றோம். இன்னைக்கு உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இந்த அளவுக்கு பெனிட்ரேஷன் ஆகல. இது வரைக்கும் நான் அனுப்பிச்சிருக்கிறது ஒரு சராசரியா வாரத்துக்கு 20 பேருக்கு யூஸ் பண்றேன் குறைஞ்சபட்சம். இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தடவை கூட தப்பா இல்லை. ஸோ நம்ம வந்து electronically we are highly improved state. உலகத்துல இருக்கிற அத்தனை எலக்ட்ரானிக் கண்ட்ரிஸ் உடைய பேக் எண்ட் ஃபுல்லா நம்ம கிட்ட தான் இருக்கு, டெக்னிக்கல் பேக் எண்ட். அதனால ஒரு தடவை இவரை கேட்டாங்களாம் பில்கேட்ஸை, இந்தியன்ஸை அமெரிக்காவுக்கு வரக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டா என்ன பண்ண, நான் இந்தியாவுக்கு போயிடுவேன், இப்ப மைக்ரோசாப்டே இந்தியாவுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்னா. அது மாதிரி நம்மளுடைய பேக் எண்ட் இருக்கு. அதனால இந்த மிஷினை சந்தேகப்படத்துக்கு நீங்க பட்ட சந்தேகங்கள் எதுவும் தவறு அப்படின்னு சொல்லி இது நம்ம எலெக்ஷன் கமிஷன் சொல்லிடுச்சு. எப்படி supreme court என்பது தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனமோ அது போல எலெக்ஷன் கமிஷன் என்பது சுய தன்னாட்சி பெற்ற தன்னதிகாரம் பெற்ற ஒரு சுய நிறுவனம். அதை நாங்க அதுல சந்தேகம் வந்தா கேள்வி எழுப்பலாம். ஆனா வெறுமனே வெறும் வாய் வார்த்தைக்காக நீங்கள் சந்தேகம் கூறுகிறீர்களே தவிர அதற்கு நீங்கள் எந்த ஆதரவோ ஆதாரமோ தரவுகளோ கொடுக்கல. வாய் சந்தேகம் தான். இன்னொன்னு, இந்த கம்ப்ளைண்ட் சொல்ற நிறுவனங்கள் அல்லது அந்த NGOs பற்றி நீங்கள் எல்லாம் இந்திய இறையாண்மை ஒற்றுமைக்கு எதிராகத்தான் பரப்புகிறீர்கள் என்ற சந்தேகம் வருகிறதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் நீங்க பார்க்கணும். நான் இப்ப உங்களுக்கு ஜஸ்ட் now வாட்ஸ்அப்ல கூட அதை அனுப்பிச்சிருக்கிறேன். Vested interest groups undermining India's progress அப்படிங்குது. சோ இந்த கேஸ் போட்ட திரு பிரசாந்த் பூஷன் இல்ல இங்க இருக்கிற பலர், இதுல பாத்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலையும் அவர்கள் இவிஎம் ஏத்துக்கிறோம், பட் சின்ன மாற்றங்கள், இந்த இவிஎம் அந்த vvpat உடைய பொசிஷன் எப்ப பிரிண்ட் ஆகணுங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இது. ஆனால் காங்கிரஸை சேர்ந்த ஒரு சிலர், உதாரணமா திக்விஜய் சிங் போன்றவர்கள் இதை நம்ப முடியலன்னு பேசுவாங்க. எல்லா கட்சியிலையும் ஒவ்வொருத்தரும் இப்படி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அடிப்படையில கட்சியுடைய சித்தாந்தத்துல எதிர்ப்பு கிடையாது. இவர்களுடைய ஒரே நோக்கம், தோத்து போனதுக்கு அப்புறம் நாங்க தோத்ததுக்கு காரணம் இதுதான், மோடி அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு இவிஎம் தான் காரணம்பாங்க. ஆட தெரியும்.
பட் ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இது வந்து மடைமாற்றத்துக்காகட்டும், ஜெயிச்சப்புறம் வந்து எப்படி சொல்றது, தோத்தப்புறம் மாத்துறதுக்காக விளையாட்டா பார்த்தாலும், ஆனா பிஜேபி இதை கிளைம் பண்ணுது, இதுவே எங்களோட முதல் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இந்த வழக்கை வந்து கிளைம் பண்றாங்க. அது சரியானதா?
இல்ல இல்ல, அதுதான் நான் சொன்னேன். உச்ச நீதிமன்றம் இந்த சந்தேகம் எழுப்புவர்கள் இந்திய வளர்ச்சி, இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள்னு சொல்லியிருப்பாங்க. அங்கதான் அது முக்கியம். சரி, இவர்கள் வேண்டுமென்றே இதை பற்றி பொய்யான தகவல்களை பரப்பி இதுக்கு சந்தேகங்கள் கிளப்புதுங்கிறது. இப்ப தேர்தலில் வெற்றி பெற்றது எல்லாமே, இப்ப ஸ்டாலின் ஜெயிச்சது தப்புன்னு நான் சொல்லலாமா? இப்போ இது சித்தராமையா ஜெயிச்சு தப்புன்னு சொல்லலாமா? இது ஹைதராபாத்ல இவர் ஜெயிச்சிருக்காரு நம்ம காங்கிரஸ்ல இருந்து, அவர் ஜெயிச்சது தப்புன்னு தேர்தலில் நீங்களும் அவரும் போட்டி போடுறீங்க. இன்னும் எளிதா உங்களுக்கு புரிய வைக்கிறேன். உத்தரப்பிரதேச மாநில தேர்தல், சட்டசபை தேர்தல், அவங்க 2017ல 39% வாங்கி 312 சீட்டு ஜெயிச்சாங்க. ஆனால் 2022ல 44% ஓட்டு, 5% ஜாஸ்தியா இருக்கு. ஆனால் அப்போ இவர்கள் வாங்கினது, சமாஜ்வாதி கட்சி தனியாக வாங்கினதை விட இந்த முறை அவர்கள் 5% வாங்கினதுல 312ல இருந்து 270 குறைஞ்சு போயிடுச்சு. மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய கட்சிக்கு போடுறாங்க, அவங்க தான் ஜெயிக்க முடியும். 3ஆ 4ஆ நிக்கிறப்ப 35% எடுக்கிறவன் ஜெயிக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் திமுக ஒரு தடவை கூட 67ல இருந்து கூட்டணி இல்லாம ஜெயிச்சது கிடையாது. திமுக வாங்கின ஓட்டுன்னு பார்த்தா 20% இருந்து 25% தாண்டினல. அப்ப 75% மக்கள் திமுகவை நிராகரிக்கிறாங்கன்னு சொல்லலாமா? இதெல்லாம் வரட்டு ஆர்குமெண்ட்ஸ். எலெக்ஷன் ஜனநாயக ப்ராசஸ்ங்கிறது எத்தனை பேர் எப்படி நிக்கிறாங்க அப்படி. இப்ப ஒன்னே ஒண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சூரத் தேர்தல்ல எதிர்ப்பாளர்கள் எல்லாரும் வாபஸ் வாங்கினதுனால அவரை வெற்றின்னு அனௌன்ஸ் பண்ணியாச்சு அப்படின்ன உடனே அப்ப நோட்டான்னு ஒண்ணு இருக்கே, அது அப்படி அதை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. நோட்டா ஒரு இன்னொன்னு ஒரு பிரதான ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் போட்டியிடாத அரசியல் கட்சி நேதாஜி மக்கள் கட்சி, அவர் நோட்டாக்கு போடுங்க நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இன்றைக்கு உள்ள சட்டப்படி ஒரு தொகுதியில 1,00,000 ஓட்டு இருக்குது, 50,000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, 49,999 பேர் நோட்டாக்கு போட்டு ஒருத்தர் மாத்திரம் ஒரு வேட்பாளர் போட்டு அந்த ஒருத்தரை ஜெயிச்சாச்சுன்னு தான் அறிவிக்கணும். அதைத்தான் இப்ப கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லார விட அதிகமா நோட்டாக்கு விழுந்தால் அப்ப மறுதேர்தல் வைக்கணுமான்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த வாய்ப்புகள் இன்றைக்கு வரைக்கும் எதுவும் நடந்தது இல்லை. பட் ஒரு நீதிமன்றம்ங்கிறது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணுங்கிறதுக்காக இது ஒரு கேள்வியா வச்சிருக்காங்க. ஆனால் கேஸ் போட்டவங்க வேண்டுமென்றே இந்திய வளர்ச்சி, இந்தியாவின் பெருமைகளை சிதைக்க, அதாவது இந்தியாவில் தேர்தல் வெற்றிகள் மிஷின் மேனிப்புலேஷனாக நடக்கிறது என்ற பொய்யை பரப்புவதற்காக இவர்கள் போடும் வழக்குகள், இவர்கள் தேச விரோத சக்திகள் என தோன்றுகிறது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சோ இதை விட என்னையா வேணும்?
கண்டிப்பா நீங்க சொன்ன வார்த்தைகள் யாருமே இங்க வந்து உபயோகப்படுத்தல. வெற்றி வெற்றின்னு பாக்குறாங்க. பட் வளர்ச்சியை தடுக்கிறது, இப்படி எல்லாத்தையும் சந்தேகம் எழுப்புறது, இது தேச விரோத சக்திகள் அந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்துறது இப்ப நீங்க சொல்லிதான் தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது மாதிரி மோடிங்கிற ஒற்றை ஆளை எதிர்க்கிறதுக்கு நம்ம பாரதத்தையே எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க. இதுக்குதான் மக்கள் வந்து ஆதரவு தரையில அப்படிங்கிறத இன்னும் அவங்க புரிஞ்சுக்கல. இந்த இதுலையாவது புரிஞ்சுப்பாங்கிற நம்புவோம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.